வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கு. நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்ப இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில வந்து நீங்க சும்மா இல்லை, ஒரு பெரிய நோக்கத்தோடு கூட இருக்கிறீங்க. ஆனா அந்த நோக்கத்துக்கு மிகப்பெரிய எதிரி எது என்றால் சோம்பல் தான் பாருங்க. ஆமா, நிறைய பேரை வந்து தன் நோக்கத்தை செய்ய விடாதபடிக்கு இன்னைக்கு சோம்பலாக மாற்றி விடுகிறது. சரி, ஏன் சோம்பல் வருது என்றால் மனதுக்கு வேலை கிடையாது, மனதுல சரக்கு இல்லை. மனதுல புரோகிராம் இருக்கும் என்றால், மனதுல வந்து உங்களுக்கு வேலை இருக்கும் என்றால் நீங்கள் சோம்பலா இருக்கவே முடியாது. அப்படின்னால் மனதுல வேலை இருக்க நான் என்ன பண்ண என்றால் மனதுக்குள்ளாக திட்டங்கள் இருக்க வேண்டும். அந்த மனதுக்குள்ளாக திட்டங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளாக தரிசனங்கள், பிளான்கள், வரைபடங்கள் இருக்க வேண்டும். அந்த வரைபடங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக மனதுக்குள்ளாக வேலைகள் இருக்கிறது. அது உங்களுக்கு சோம்பலை பண்ணாது. இப்ப சோம்பல் என்னென்றால் அந்தந்த காலத்தில் நீங்கள் செய்து முடிக்க வேண்டிய அந்தந்த வருஷத்துல முடிக்க முடியாது. அது என்ன பண்ணா காலம் தாழ்த்திட்டு போகும். காலம் தாழ்த்து தாழ்த்த கடந்து போக கடந்து போக என்ன ஆகும் என்றால் உங்களுடைய அறுவடைகள் மிஸ் ஆகிவிடும். ரெண்டாவது உங்க வாழ்க்கையில எல்லாமே வயதாகிவிடும், காலம் கடந்து போயிடும். அதற்கு பிறகு நீங்கள் அப்படியே எழுந்து உற்சாகமா எழுந்து வந்து நின்றாலும் அது செய்ய முடியாது. அப்ப காலத்துக்குள்ளாகவே செய்து முடிக்க முடியாகத்தான் நீங்க இந்த உலகத்துல பிறந்து இருக்கிறீங்க. அப்படி நிறைவேற்றி முடிக்க வேண்டும் என்றால், இந்த சோம்பல் நீக்கப்பட வேண்டும் என்றால் மனதுக்கு வேலை கொடுக்க வேண்டும், மனதை ஃபுல்னஸ் பண்ண வேண்டும். அப்ப மனதுக்கு வேலை கொடுக்க வேண்டும் என்றால், மனது ஆரோக்கியமாக செய்ய வேண்டும் என்றால் மனதுக்குண்டான காரியங்களை, நோக்கத்துக்கு தேவையான காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப நோக்கத்துக்குண்டான காரியங்களை கற்றுக்கொள்ளும் போது என்ன உண்டாகுது? நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க, ஆக்டிவா இருப்பீங்க. உங்களுக்கு தொண்ணூறு வயசா இருக்கலாம், எண்பது வயசா இருக்கலாம், பதினெட்டு வயசா இருக்கலாம், இருபத்தெட்டு வயசா இருக்கலாம், முப்பது வயசா இருக்கலாம், எந்த வயசா இருக்கலாம், நீங்க சும்மா இருக்க மாட்டீங்க, ஆக்டிவா செயல்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. அப்படி செயல் திறன்களை அதிகமாவதற்கு தான் நீங்கள் நான் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டு பாருங்க, உங்க வயதுல நீங்க மிகப்பெரிய சாதனைகளை சாதிப்பீங்க. நீங்க மிகப்பெரிய டாப்ல இருப்பீங்க பாருங்க. அப்ப டாப்ல இருக்கும்போது என்ன நடக்குதுமா, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.